Hello Poongaatru viewers, this is your yoga buddy Neela, and இன்னைக்கு நம்ம ஸ்டாண்டிங் ஆசனா சீரீஸ்ல பண்ண போற ஆசனா பாதாங்குஷ்டாசனா. இது வந்து உத்தானாசனா மாதிரி தான், பட் பாதாங்குஷ்டாசனா அந்த அங்குஷ்டம் மீன்ஸ் அந்த டோவை பிடிச்சுக்கிறது, டோவை பிடிச்சு பண்றது. So let's do it and take a look at how it is done. இப்போ நான் வந்து ஒரு ஆசனாக்குமே ஸ்டேயிங் பண்ணல, நம்ம பண்ணி திரும்பி வந்து இன்னொரு தரம் பண்ணி திரும்பி வந்து அந்த மாதிரி தான் பண்ண போறோம். Okay, just to gain stability first. இதுக்கு வந்து again you can keep your leg a little apart if you want. Inhale, exhale, Uttanasana மாதிரியே தான் கீழே போகிறது. கீழே போயிட்டு இந்த அங்குஷ்டம், this thumb, big big toe, அதை பிடிச்சிக்க வேண்டியதான். பிடிச்சிட்டு flatten your back and look up and exhale. கையை பெண்ட் பண்ணிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ இதுக்கு பக்கத்தில் நீ பக்கத்தில் போகிறோமோ it's good. You can bend your knees a little bit. அப்புறம் மொள்ள மொள்ள ஸ்ட்ரெயிட்டன் பண்ணிக்கலாம். மொள்ள you can straighten it. Inhale, look up. Exhale, only head down. Release toe. Inhale, come up. Exhale, arms down. Exhale, Uttanasana மாதிரியே கீழே போய் இந்த தரம் அங்குஷ்டம் பிகர் டோவை பிடிச்சிக்க வேண்டியதுதான். That is ரெண்டு ஃபிங்கர் டோ கீழே போகும், தம் டோக்கு மேலே. இன்ஹேல், பேக் ஃப்ளாட்டன் பண்ணி மேலே பார்க்கணும். எக்ஸேல், கையை வைடன் பண்ணி பெண்ட் பண்ணி எல்போல go down towards your knees. Inhale, flatten the back, look up, straighten the hands. Exhale, head down, release the toe. Inhale, come up. Exhale, arms down. This was Padangusthasana. Uttanasana மாதிரியே தான் டோ பிடிச்சிட்டு all the rules are the same. நீங்க ஒரு பண்ணிட்டு ஒரு பிரெத் எடுத்து அடுத்த தரம் பண்ணலாம். திருப்பி பிரெத் எடுத்து இன்னொரு தரம் பண்ணலாம். ஸோ ஸ்டார்ட் வித் 3. கஷ்டமா இருந்ததுன்னா அப்புறம் மொள்ள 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 இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகலாம். Thank you.
Poongatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.